யாழ். வேலணை மேற்கை பிறப்பிடமாகவும் கொட்டடி மற்றும் பிரித்தானியா லண்டன் Tooting Eastham ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட இரத்தினம் முருகவேள் அவர்கள் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்ற ரத்தினம் மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்ற கந்தசாமி ஞானாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகனும், கமலேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், அருளினி, ஷாலினி, நிஷாந்தன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சுரேஷ், ரமேஷ், தயானி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், பாரத், மீனாட்சி, சேயோன், சஞ்சனா, வர்ஷா, அக்‌ஷய் ஆகியோரின் அன்பு பேரனும், கந்தவேள், காலஞ்சென்ற செவ்வேள், தங்கவேள் ஆகியோரின் அன்பு சகோதரரும், பாலச்சந்திரன், யோகச்சந்திரன், சந்திரவதனா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் ஒன்பது மணி தொடக்கம் முற்பகல் பதினோரு மணி வரை Guru Ravidas Sikh Temple, United Kingdom என்னும் இடத்தில் நடைபெற்று அன்னாரின் தகனக்கிரியை பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி தொடக்கம் பிற்பகல் ஒரு மணி அளவில் City of London Cemetery and Crematorium U K என்னும் இடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மனைவி கமலேஸ்வரி நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு நான்கு ஏழு இரண்டு ஆறு இரண்டு ஒன்று இரண்டு, மகள் அருளினி நான்கு நான்கு ஏழு ஒன்பது ஐந்து எட்டு இரண்டு மூன்று ஒன்று ஆறு ஏழு ஏழு, மகள் ஷாலினி நான்கு நான்கு ஏழு எட்டு மூன்று ஏழு ஐந்து மூன்று நான்கு ஐந்து நான்கு எட்டு, மகன் நிஷாந்தன் நான்கு நான்கு ஏழு ஏழு எட்டு ஏழு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஒன்று, மருமகன் சுரேஷ் நான்கு நான்கு ஏழு எட்டு ஐந்து நான்கு ஏழு ஐந்து ஒன்பது ஆறு ஏழு ஒன்பது, மருமகன் ரமேஷ் நான்கு நான்கு ஏழு ஏழு நான்கு எட்டு எட்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்று, மருமகள் தயாரி நான்கு நான்கு ஏழு எட்டு ஆறு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஐந்து நான்கு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.